அனைவருக்கும் அன்பு மிகுந்த வணக்கம். செல்வராமாயணம் என்னும் புதிய Ramayana காவியத்தை புனைய வைத்த என் இறைவன் ராமனை நன்றியுடன் வணங்கி மகிழ்கிறேன். செல்வராமாயணம் பருவம் 3, அயோத்தி பருவம், காலம் 5, ராமன் காலம். ராமனின் மேன்மையான அன்பு மிகுந்த வார்த்தைகளுக்கு கட்டுப்பட்ட கோசல நாட்டு மக்கள் ராமன் முதலானோர் சென்ற தேருக்கு வழிவிடுதல். பாடல் எண் 587. மேன்மை உடையோனவனின் மென்மொழியால் அன்புருக ஊன் உருக உளம் உருக ஊர் பெருக நின்ற மக்கள் தேன் உருகும் மொழியதனால் தெளிந்ததுள்ளம் நன்கதனால் ஆன்றோன் செல் தேர்க்கு வழி அளித்தனரே நெஞ்சதனால். இதுவே 587வது பாடல். இந்த பாடலுக்கான விளக்கத்தை காண்போம். மேன்மை உடையோனவனின் மென்மொழியால் அன்புருக என்ற முதல் வரிக்கான விளக்கம், தந்தை தயரதரின் சத்தியத்தை காக்க எண்ணி வனத்தவ வாழ்க்கையினை மேற்கொள்வதற்காக தண்டக வனம் நோக்கி செல்லும் தமது பயணத்தை தடுக்காமல் தான் மேற்கொண்டிருக்கும் அத்தவ பணியானது வெற்றி அடைய உதவுவீர் என்று ராமன் முதலானோர் சென்ற தேரினை தடுத்து நின்ற கோசல நாட்டு மக்களிடம் பேசிய மேன்மையான பண்புகளை உடைய ராமனின் அன்பு பொங்கும் மென்மையான மொழிகளை கேட்ட அம்மக்களது நெஞ்சம் யாவுமே அவர்கள் மேல் ராமன் வெளிப்படுத்திய அன்பால் உருகி போனது. ஊன் உருக உளம் உருக ஊர் பெருக நின்ற மக்கள் அவ்வாறு ராமனின் அன்பினால் தாம் கொண்ட அன்பும் கூட உருகி பொங்கும் வண்ணமாக நின்ற அந்த மக்கள் தமது ஊன் என்னும் உடலுடன் உள்ளமும் சேர்ந்து உருகி போய் நின்றனர். அவ்வாறு உள்ளமும் உடலும் உருகி போய் நின்ற அம்மக்கள் அந்த அயோத்தி நகரம் முழுவதும் நிறைந்து பெருகும் வண்ணம் அங்கே திரண்டவாறே தேன் உருகும் மொழியதனால் தெளிந்தது உள்ளம் நன்கதனால் ராமன் கூறிய உள்ளத்தை உருக்கக்கூடிய தேன் போன்ற இனிமை மிக்க மொழிகளால் தமது உள்ளம் கொண்ட துயரம் யாவும் சற்றே விலகியே நின்ற நிலையில் ஏற்கனவே தாம் கொண்ட அளவில்லாத அன்பினால் உள்ள குழப்பம் கொண்டவர்களைப் போல் முன்னர் செயல்பட்டு ராமனது தேரினையும் தடுத்து நின்ற தமது நிலைப்பாட்டை மாற்றி ஆன்றோன் செல் தேர்க்கு வழி அளித்தனரே நெஞ்சதனால். இப்போது ராமனது அன்புள்ளம் வெளிப்படுத்திய தேனும் உருகிவிடும் தன்மையிலான அன்பின் மொழிகளால் தம்முள்ளே உள்ள தெளிவும் ஏற்பட்டு ராமன் முதலானோர் பயணம் செய்த அந்த தேரை முன்னேறி செல்வதற்கு வழியினை தமது நெஞ்சம் கொண்ட பெருகிய அன்பினால் அளித்தனர். இதுவே இந்த 587வது பாடலுக்கான விளக்கம். செல்வராமாயணத்தின் 588வது பாடல் மற்றும் அதன் விளக்கம் ஆகியவற்றை அடுத்த பகுதியில் காண்போம். செல்வராமாயணத்துக்கு உங்கள் அன்பையும் ஆதரவையும் தொடர்ந்து தருமாறு அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். அனைவருக்கும் நன்றி, வணக்கம்.